அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இந்த குடோன் ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட்டு இப்போ நான் பார்க்குற இந்த ஷெட்டு அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் மேமாத்தூர் பஸ் ஸ்டாப்லேருந்து 100 மீட்டர் தொலைவில் இப்போ நான் பார்க்குற இந்த ஷெட்டு வருது. வாடகை 35,000, அட்வான்ஸு 3.5 லட்சம் சொல்கிறாங்க. 10 மாதத்து வாடகை அட்வான்ஸாக சொல்கிறாங்க. கிழக்க பார்த்த திசையில் இப்போ நான் பார்க்குற இந்த குடோன் வருது. ஒரு வேர் ஹவுஸ் வைக்கிறதுக்கும் சரி, ஒரு இண்டஸ்ட்ரியல் குடோனாக யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, ஒரு ஏஜென்சி வைக்கிறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான குடோனாக அமைந்துள்ளது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவில், நேச்சுரல் ஏரியாவில் தான் இப்போ பார்க்குற இந்த குடோன் அமைந்துள்ளது. இதுதான் பஸ் ஸ்டாப்பு. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் இப்போ நான் பார்க்குற இந்த குடோன் வருது. இரண்டு பக்க ரோடு வசதியோட வடகிழக்கு கார்னர் மனையில் இப்போ நான் பார்க்குற இந்த ஷெட்டை அமைத்துள்ளார்கள். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.